இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் பார்த்தீங்கன்னா Harry Potter and the Philosopher's Stone ரெண்டாயிரத்தி ஒன்று ரிலீஸ் ஆன படம் தாங்க இந்த படம். இதில் மொத்தம் எட்டு பார்ட் இருக்குது. அதோட ஃபர்ஸ்ட் பார்ட் தான் இது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டை பொறுத்து நான் அடுத்தடுத்த பார்ட் போட ட்ரை பண்ணுறேன். இதோட ஸ்டோரி லைனை சிம்பிளாக சொல்கிறேன். இது ஒரு மந்திரவாதிங்க உலகங்க. அதாவது நான் நம்ம உலகம் மாதிரி இல்லை, ஒரு மந்திரவாதிங்க உலகம். ஒரு கெட்ட மந்திரவாதி இவங்க அம்மா அப்பாவை கொன்றுதான். இவன் அந்த மந்திர ஸ்கூலுக்கு எப்படி போகிறான், போயிட்டு மந்திரவாதிகளை எப்படி கற்றுக்கிட்டு அவன் அந்த கெட்ட மந்திரவாதியை அழிக்கிறான். அதாங்க எட்டு பார்ட்டுமே. வாங்க நம்ம ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம்.
இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீனில் ஒரு பெரியவரை காணிக்கிறாங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் ஹாக்வர்ட்ஸ் ஸ்கூலோட ஹெட் மாஸ்டர் டம்பிள்டோரு. அவர் வந்து ஏதோ லைட்டை வச்சு ஏதோ கையில் வச்சு ஏதோ அப்சர்வ் பண்ணி ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. அந்த டயத்தில் அவங்க ஒரு பூனை வருது. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் ப்ரொஃபசர் மெக்னகல். நீங்கள் இங்கே வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லி டம்பிள்டோர் சொல்கிறாரு. அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காரு டயத்தில் அப்படியா ரெண்டு பேரையுமே கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், ரெண்டு பேரும் அவங்க அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க குழந்தை அப்படின்னா அந்த குழந்தைய ஹேக்ரேட் கொண்டு வர போயிருக்கான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஹேக்ரேட்டை நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பை ஒப்படைக்கிறது வந்து எனக்கு சரியாக படல அப்படின்னு சொல்லி மெக்னகல் சொல்கிறாங்க. அந்த டயத்தில் நான் உலகத்திலே அதிகமாக நம்புறது ஹேக்ரேட் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹேக்ரேட் வந்து வானத்தில் பறந்து வராரு. பறந்து வந்து ஒரு அந்த குழந்தைய கையில் கொடுத்துறாரு. குழந்தைய கையில் கொடுத்து இவன் வருங்காலத்தில் நிறையா சாதனை பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. அதே டயத்தில் ஹேக்ரேட் வந்து அந்த டைமில் வந்து அழுதுகிட்டு இருக்காரு. நீ அழுவாத, அவன் எப்படி இருந்தாலும் நம்ம ஹாக்வர்ட்ஸ் ஸ்கூலுக்கு தான் வருவான், நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டரை வச்சுட்டு அவங்க பேர் தாங்க. அப்போ தான் அந்த படத்தோட starting scene Harry Potter and the Philosopher's Stone two thousand one அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைட்டில் போட்டு ஆரம்பிக்காங்க. அந்த குழந்தையாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹாரி தான். அதுக்கப்புறம் காலையில அவன் சித்தி சித்தப்பாவோட வீட்டில் தான் இருக்கான். அவங்க பையன் வந்து பொந்து பொந்துன்னு குதிச்சு எந்திரி ஹாரி நம்ம ஜூக்கு போகணும்னு சொல்லி அவனை ரொம்ப கொடுமைப்படுத்துற மாதிரி பண்ணிட்டு போவான். இவனுக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் கூட கொடுக்காம இவனை கொடுமைப்படுத்துற மாதிரி தான் தெரியுது. அதுக்கப்புறம் அவன் பிறந்த நாள் போல எத்தனை கிஃப்ட் அப்படின்னா முப்பத்தி ஆறுடா அப்படின்னா போன வருஷம் எனக்கு முப்பத்தி ஏழு கிஃப்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். அதே இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் ஜூமுக்கு ஜூ கிளம்புறாங்க. நீ வந்து அங்கே அமைதியாக இருக்கணும், அங்கே வந்து ஏதாவது சேட்டை பண்ண உனக்கு சாப்பாடை கட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா ஒரு பாம்பு இருக்குது. அந்த பாம்புகிட்ட இவன் வந்து இந்த பாம்பு எந்திரிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அவன் கோச்சிக்கிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் இவன் இந்த பாம்பு என்ன உன்னை கொடுமைப்படுத்துறாங்களா அப்படின்னு சொல்லி இவன் பேசிட்டு இருக்கும்போது அந்த பாம்பு இவன்ட்ட பேசி கொடுக்கு. அந்த பாம்புட்ட இவன் பேசிக்கிட்டு இருக்கான். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குண்டை வந்து தள்ளி விட்டு ஒரு இதுன்னா அந்த கண்ணாடி பார்த்தீங்கன்னா திடீர்னு மறைஞ்சு உள்ளே போய் விழுந்துட்டான். திருப்பி உள்ளே விழுந்தவனை பார்த்தீங்கன்னா திருப்பி அந்த பாம்பு வந்து வெளியே வந்துருச்சு. வெளியே வந்தோடனே இவன் தப்பிச்சு போயிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அது தப்பிச்சு போது இந்த குண்டை வந்து உள்ளே விழுந்தவன் திருப்பி கையை வைக்க மறுபடியும் கண்ணாடி வந்துருச்சு. நீ தான் ஏதோ பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிள் வந்து அங்கே வந்து பேசி அவன்கிட்ட நான் ஒன்றுமே பண்ணல, அது ஏதோ மாயாஜாலம் மாதிரி மறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்ல மாயாஜாலம்லாம் போய் ஏமாத்துவாள்னு சொல்லி அவர் அங்கிள் சொல்கிறாரு. அதை சொல்கிற அதே டயத்தில் இவங்களுக்கு லெட்டர் வருது. ஹாரிக்கும் ஒரு லெட்டர் வந்திருக்கு. அந்த லெட்டர் அவன் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது அந்த குண்டை பிடிங்கிட்டு போய் அவர் அங்கிள் கையில் கொடுத்துறான். அந்த அந்த லெட்டரை பார்த்தோன்னா எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. ஷாக் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா அந்த லெட்டர் அவன் கையில் கொடுக்கல. கையில் கொடுக்காம கிழிச்சு போடுறாரு. மறுபடியும் மறுபடியும் அந்த லெட்டர் வருது. மறுபடியும் மறுபடியும் அவர் வந்து பிடிங்கி பிடிங்கி கிழிச்சு போடுறாரு. அதுக்கப்புறம் நிறைய வந்து மறுபடியும் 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 லெட்டர் வந்துகிட்டு இருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா அந்த தீயை வச்சு அவன் கண்ணு முன்னாடியே கொளுத்திக்கிட்டு இருக்காரு, அவனுக்கு லெட்டர் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லீவு, இன்னைக்கு Sunday post office leave, jolly அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்காந்துட்டு இருக்காரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவன் வீடு முழுக்க ஆந்தை ஆந்தையெல்லாம் என்ன பண்ணுதுன்னா மொத்தமாக அவன் வீட்டுக்குள்ளே அடிச்சு எல்லா பக்கமும் இருந்து லெட்டராக வருது. அதை பார்த்து அவனும் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு சரி ஏதாவது ஒரு லெட்டர் எடுத்துட்டு ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லி ஓடுறான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் அங்கிள் அவனுக்கு லெட்டரே கிடைக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்காரு. பிடிச்சி வச்சுக்கிட்டு அப்பா லூஸ் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன்னு சொல்லி அவன் அந்த குண்டு போய் சொல்கிறான். அவர் வீடே காலி பண்ணி எங்கிட்ட ஒரு கடலுக்கு நடுவில் ஏதோ ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டாரு. அங்கே போய் உட்காந்துக்கிட்டு அவனுக்கு ஹாப்பி பர்த்டே போல் அவன் பிறந்தநாளை கொண்டாடுறதுக்கு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி கீழே எழுதி வச்சு அவன் மனசில் உள்ளதை யோசிச்சு ஏதோ நினச்சிக்கிட்டு தான். டைமில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கதவை உடச்சிட்டு உள்ளே வந்துடுறாரு. யாருன்னு பார்த்தா நம்ம ஹேக்ரிட்டு. துப்பாக்கியை கணிக்க அவன் உடனே துப்பாக்கியே நிலிச்சு யார்கிட்ட துப்பாக்கி கணிக்க அப்படிங்காரு. ஏ ஹாரி, அதுக்குள்ளே இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டா, தொப்பையெல்லாம் வச்சிருக்க அப்படின்னு சொல்கிறார். நான் ஒன்றும் ஹாரி இல்லைன்னு சொல்லி அவன் சொல்கிறான். நான் தான் ஹாரின்னு சொல்லி இன்னும் ஹாரி நம்ம ஹாரி சொல்கிறான். சொன்ன உடனே ஒரு உடனே கிஃப்ட்டை கொடுத்து ஹாப்பி பர்த்டே ஹாரி அப்படின்னு சொல்கிறாரு. Thank you அப்படின்னு சொல்லி ஹாரி சொல்கிறான். அவர் நெருப்பு ஊட்டி ஏதோ மாயாஜாலம் பண்ணிட்டு இருக்காரு அவர். அதுக்கப்புறம் ஹேக்ரிட் வந்து மாயாஜால ஸ்கூலுக்கு நம்ம போவோமா, நீ ரெடியா அப்படின்னோடனே, இல்லை நான் அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாது அப்படின்னோன்னா, உங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே மந்திரவாதிங்க தான் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிட்டு இருக்க அதே டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் அவங்க ரெண்டு பேரும் அவன்கிட்ட சொல்லலையா அப்படின்னா, அவங்க ரெண்டு ஒரு லெட்டரை கொடுக்கான். அந்த லெட்டர் அவனுக்கு கிடச்சிருது. அந்த லெட்டரில் தான் எழுதியிருக்கு அவனுக்கு ஹாக்வர்ட்ஸ் ஸ்கூலுக்கு அட்மிஷன் கிடச்சிட்டு அப்படிங்கிறது. உடனே இவங்க தியாகம் பண்ண மாதிரி அவங்ககிட்ட அவன்கிட்ட வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. நான் தான் அவனை எடுத்து வளர்த்தோம், இவங்க தான் வந்து அவன் அம்மாவோட அக்காவாக இருப்பான்னு நினைக்கிறேன். அவங்க சொல்லி இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது கார் ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டான்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க அவங்க அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி. ஆனால் கார் ஆக்சிடென்ட்டில் அவங்க ரெண்டு பேருமே இறக்கல. இவன் உடனே டம்பிள் டோரை பற்றி அந்த கிழவன் வந்து உடனே தப்பாக பேசினோடனே ஹேக்ரிடுக்கும் வந்து இனிமேல் அவரை பற்றி பேசினா நீ இருக்க மாட்டே அப்படின்னு சொல்கிறான். அவனுக்கு வாங்கிட்டு வந்த கேக்கை வந்து இந்த குண்டு போய் எடுத்து தின்னுட்டு இருப்பான். அதை பார்த்து கோபமான ஹேக்ரிட் வந்து அவனுக்கு ஒரு வாழை வச்சுட்டான். வாழை வர வச்சோன்னே இவன் ஹாரி பார்த்து அதை சிரிச்சுக்கிட்டு இருப்பான். சிரிச்சுக்கிட்டு இருக்க ஹாரி இடத்துல வந்து வா, நமக்கு நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது, நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரியை பார்த்து சொன்னோன்னே ஹாரி வந்து கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு அப்படி சொல்லி கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவான்.
கிளம்பி மார்க்கெட்டுக்குள்ளே போயிடுவாங்க. மார்க்கெட்டுக்குள்ளே போகும்போது ஹாரி வந்து ஹேகரட்டை கேட்பான், இதில் பெட்டா ஆந்த ஒரு தொடப்பக்கட்டை ஒரு மந்திரக்கோள் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி அதை வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார் மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு இடத்துக்குள்ளே போவாங்க. அந்த இடத்துக்குள்ளே பார்த்தோன்னே ஹாரி பாட்டர் நீங்களா, என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தனையும் இவனை சாக்கா சொல்லி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் ஒரு ப்ரொஃபஸர்கிட்ட கூட்டு போவாங்க. அதாவது ஹாக்வர்ட் ஸ்கூலில் இவர் ஒரு ப்ரொஃபஸர், இவர் பேர் குரிலு, நம்ம தலப்பாக்கட்டினே வச்சுக்கலாம், அப்போ நான் புரியுது மாதிரி வச்சுக்கலாமே தலப்பாக்கட்டி. அதுக்கப்புறம் அந்த இதில் ஒரு செங்கல்ல போய் இப்படி தட்டுறாங்க. தட்டினோடனே செங்கல் திறந்தோன்னே பார்த்தீங்கன்னா மாயாஜால உலகத்துக்கு வாங்கிய தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்க ஒரு மார்க்கெட் மாதிரி இருக்குது. அந்த மார்க்கெட்டுக்குள்ளே ஹேக்ரிட் கூட்டு போகிறான் ஹாரியை. ஹாரி கூட்டு போயிட்டு ஒரு ஒரு இடமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வாங்கணும்னா காசு வேணுமே, நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பேங்குக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹேக்ரிட் வந்து ஒரு பேங்குக்கு கூட்டு போகிறாரு. அந்த பேங்குக்கு போனோடனே எல்லாருமே குள்ள மனிதர்களாக இருக்காங்க. அந்த குள்ள மனிதர்கள் எப்படி பார்த்து ஒரு மாதிரி வித்தியாசமாக பார்த்துக்கிட்டே வரான். அதுக்கப்புறம் வந்து ஹாரி பாட்டர் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்புறம் சாவி நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்களா ஹாரி பாட்டர் அப்படின்னோடனே அந்த சாவி என்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹேக்ரிட் வந்து கையில் எடுத்து கொடுத்துட்டு இன்னொரு லெட்டரையும் டம்பிள்டோர் உங்கள்ட்ட கொடுக்க சொன்னாரு சொல்லிட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் லெட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றான். கொடுத்துட்டு அவனோட அறைக்கு போகிறாங்க. அந்த அறையை வந்து சாவி போட்டு அந்த குள்ள மனிதர் வந்து திறக்காரு. திறந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தங்கம். ஹாரி பாட்டர் பார்த்து மிரண்டு போகிறான். அப்புறம் ஹேக்ரிட் சொல்கிறாரு, உங்கள் அப்பா அம்மா உனக்கு எதுவுமே வச்சுட்டு போகலன்னு நினச்சல ஹாரி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு போய் என்னமோ ஒன்று எடுக்காங்க. அதை எடுத்துட்டு இதை பற்றி அங்கே யார்ட்டையும் பேசிக்கிடாத அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி பாட்டர்கிட்ட ஹேக்ரிட் சொல்லிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட்டு பர்ச்சேஸ் பண்ண அப்படி போகிறாங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த மந்திரக்கோள் வாங்குற ஒரு இடத்துக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு நான் ஒரு முக்கிய வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டு ஹேக்ரிட் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவன் மந்திரக்கோள் வாங்கின அப்புறம் நீங்கள் எப்போ என் கடைக்கு வருவீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் மிஸ்டர் பாட்டர் அப்படிம்பாரு. அவர் வந்து ஒரு மந்திரக்கோள் ஃபஸ்ட்டு எடுத்து கொடுப்பாரு. அசைச்சு பாருங்க அப்படின்னோடனே எல்லாம் வந்து கீழே விழும். கீழே விழுந்து நம்ம பயந்து போய் வச்சிருவோம். அப்புறம் இன்னொரு மந்திரக்கோள் கொடுப்பாரு. அதையும் அசைச்சு பார்ப்பான். அசைச்சு பார்த்தோன்னா அந்த இது உடஞ்சிரும். வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இன்னொரு மந்திரக்கோள் எடுத்து ஆ இது சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் கொடுப்பாரு. அந்த மந்திரக்கோள் அவன் எடுத்து பார்த்தோன்னா அவன் உடம்புக்குள்ளே ஏதோ வித்தியாசமாக ஏதோ ஆகும். ஆனதுக்கப்புறம் அற்புதம், இது வந்து யாருக்குமே கிடைக்காத ஒரு உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடச்சிருக்கு, இது ஃபியூனிக்ஸோட வால்லேருந்து பண்ணது. இந்த மந்திரக்கோள் வந்து உங்களை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் இருக்குது, அது உங்கள் மண்டையில் இருக்க இந்த தழும்பு தான், நீங்கள் எதை வச்சு அப்படி சொல்கிறீங்க அப்படின்னோடனே இந்த மந்திரக்கோள் இதுக்கு முன்னாடி ஒரு கெட்ட சக்தி இருந்துச்சு, அவனால தான் உங்களுக்கு இந்த தழும்பு வந்துச்சு, நீங்கள் இன்னும் நிறைய சாதனையை பண்ணி போறீ பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னோன்னா இவன் வந்து ஹேக்ரிட் வந்து ஒரு ஆந்தை வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. அது கொடுத்துட்டு இவன் இதில் உட்காந்துருக்கும்போது இந்த மந்த என்னோட தழும்புக்கு காரணம் அவன் பேரை கூட யாருமே சொல்ல மாட்டிருக்காங்களா, அவன் யார் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மாறி மாறி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அவனோட பேர் அங்கே யாருமே சொல்ல மாட்டாங்க, அவன் பேர் தான் வால்டமோட் அப்படின்னா வால்டமோட் டே அப்படின்னா இவன் கத்தாத இது கத்துற அப்படின்னு சொல்லிட்டு ஹேக்ரிட் வந்து கேட்போனே அவன் தான் அவங்க அப்பா அம்மாவை கொன்னான், அவன் அன்னைக்கு ஒன்னையும் கொல்ல பார்த்தான், ஆனால் அவன் என்ன நினச்சி விட்டு போனான்னு தெரில, அவன் ஒரு கெட்ட சக்தியை உள்ளவன், அவன் வந்து அவனுக்கு ஒரு கூட்டத்தை உருவாக்கி வந்து உங்கள் அப்பா அம்மாவை கொன்னுட்டு அதுக்கப்புறம் உன்னைய அன்னைக்கு கொல்லும் போது அவனுக்கு ஏதோ ஒரு குழப்பம் ஏற்படுத்தியிருக்கு, அதனால தான் உன்னை விட்டுட்டு போனான், அதனால தான் உனக்கு நெத்தியில் இந்த தழும்பு வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு ஹேக்ரிட். அதனால தான் உன்னை எல்லாருக்கும் தெரியுது அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அவங்க வந்து பிளாட்ஃபார்முக்கு நடந்து போகிற அதே டயத்தில் வந்து உன்னோட டிக்கெட் கொடுக்க மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஹேக்ரிட் வந்து டிக்கெட்டை கொடுத்துறாரு. டிக்கெட் கொடுத்தோன்னே இதில் ஏதோ தப்பாக இருக்குது, இது ஒன்பது முக்கால்னு போட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஹேக்ரிடை பார்க்க ஹேக்ரிடை காணோம். ஹேக்ரிடை காணோன்னே சரி ரைட்டு இவனே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி ட்ரெயின் எடுத்து போய்கிட்டு இருக்கான். இவனுக்கு எங்கே போகணும்னு தெரியல. ஒரு போலீஸ்கார்ட்ட போய் கேட்கான், பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன்பதே முக்காலுக்கு எப்படி போகணும் அப்படின்னு கேட்டோன்னே வெறுப்பேற்ற வேறு ஆள் கிடைக்கல அப்படின்ட்டு பேர் தான். அதுக்கப்புறம் வீஸ்லி ஃபேமிலியை பார்க்குறாங்க. அவங்க தான் சொல்கிறாங்க அந்த லேடி வந்து நாலு பசங்க ஒரு பொண்ணுங்க அந்த லேடிக்கு, இவங்க தான் வீஸ்லி ஃபேமிலி. இவங்க எல்லாரும் உள்ளே போகிறத பார்த்து இவன் மிரண்டுட்டு இல்லை எப்படி உள்ளே போகணும் அப்படின்னோடனே ஃபஸ்ட் டைமா அப்படின்னு அந்த லேடி கேட்குறான். அவன் ஃபஸ்ட் டைம் தான், என்னோட ரான் இவனும் ஃபஸ்ட் டைம் தான் என்னோட பையன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அந்த பொண்ணு அவ கூட இருக்க அவன் தங்கச்சியும் குட் லக் அப்படின்னு சொன்னோன்னே இவன் அந்த இதுக்குள்ளே போயிடுறான். உள்ளே போயிட்டு அந்த ட்ரெயின் அந்த பிளாட்ஃபார்ம் வந்து அவனுக்கு கிடச்சிருது. கிடச்சோன்னே ட்ரெயினில் ஏறிதான். ட்ரெயினில் ஏறி போய்கிட்டு இருக்க அதே டைமில் போய்கிட்டு இருக்கும்போது இந்த ரான் இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா அந்த லேடியோட பையன் எல்லா இடமும் ஃபுல்லாக இருக்குது, இங்கே நான் உட்காந்துக்கலாமா, இங்கே வந்து உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லி ஹாரி சொல்கிறான். அதுக்கப்புறம் உன்னோட பேர் என்ன அப்படின்னா ஹாரி பாட்டர் அப்படிங்க. ஓ நீ தானா அது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது ஒரு ஒரு ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு சாப்பிட என்னமா வேணுமா கண்ணுங்களா அப்படிங்கிறாங்க. இல்லை எதுவுமே வேணாம், ஒரு ஊற்ற சாண்ட்விச் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவன் அந்த ஊற்ற சாண்ட்விச்சை காணிக்கிறான். ஹாரி பாட்டர் உடனே பார்த்துட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிறோம் அப்படின்ட்டு அந்த கையில் இருக்க தங்க காசு எல்லாத்தையும் ஃபுல்லாக காணிக்க ஆரம்பிச்சிடறான். அப்புறம் மொத்தமாக வாங்கிட்டு மொத்தத்தையும் உட்காந்து இங்கே பிரித்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இவனோட பெட்டு வந்து ராணோட பெட்டு வந்து எலி. அந்த எலி வந்து அந்த இதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இவன் அந்த எலி மேலே ஏதோ மேஜிக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எலியை வேற கலரில் மாத்திரம்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ மேஜிக் போகிறான் பார்க்குறியா அப்படின்னா பார்க்குறேன் அப்படின்னா மேஜிக் போட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயின் என்ட்ரி. ஹீரோயின் வந்து என்ன நீ மந்திரம் போடுறியா, இப்போ சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்கிறான். இவன் உடனே ஏதோ ஒரு மந்திரத்தை போடுறான். போட்டோன்னே ஒன்றுமே நடக்கலை. அந்த ஹீரோயின் பார்த்து சிரிச்சிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட கண்ணாடியை சரி பண்ணுறேன் அப்படின்ட்டு ஒரு மந்திரம் போடுறான். உடனே கண்ணாடி சரியாயிருது. சரியானோடனே அவள் பேரை சொல்கிறா. அதுக்கப்புறம் உன் பேர் என்ன அப்படின்னா ரான் வீஸ்லி அப்படின்ட்டு ரெண்டு பேர் பேரையும் கேட்டுட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இடம் ரீச் ஆயிடுறாங்க. அப்புறம் ரீச் ஆனதுக்கப்புறம் ஹேக்ரிட் வந்து எல்லாரையும் வாங்க என் பின்னாடியே வாங்க அப்படின்னோடனே ஹேக்ரிடை பார்த்து சந்தோஷப்பட்டு பின்னாடியே வாங்க அப்படின்னோடனே இவங்க ஹேக்ரிட் பின்னாடியே போகிறாங்க. போனோடனே அங்கே தான் நம்ம ஹாக்வர்ட்ஸு. ஹாக்வர்ட்ஸை பார்த்து அப்படியே ஸ்டன் ஆகிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்காங்க ஒரு ஒருத்தராக. அப்படி ஒரு ஒருத்தராக அப்படியே ஆச்சரியப்பட்டு இந்த ஹாக்வர்ட்ஸ் அப்படியே பார்த்துட்டு அப்படியே போகிறாங்க. அப்புறம் எல்லாரும் மேலே ஏறி போய்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மெக்கானிக்கல் நின்றுட்டு இருக்காங்க. மெக்கானிக்கல் நின்று நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஹாக்வர்ட்ஸுக்கு நிறைய சட்டத்திட்டம் இருக்குது, அதுபடி தான் நீங்கள் இருக்கணும். இங்கே மொத்தம் நாலு டீம் இருக்குது. கிரிஃபன்டோர், ரவன் கிளப், ஹாஃபில் பஃப், அப்புறம் ஸ்லிதரின் அப்படின்னு நாலு டீம் இருக்குது. அந்த நாலு டீமில் ஒரு டீமில் தான் நீங்கள் இருக்க போகிறீங்க. உங்களோட டீமுக்கு நீங்கள் பண்ணுற நல்ல விஷயம் உங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸை கொடுக்கும். அந்த பாயிண்ட்ஸு இந்த வருஷத்தோட கடைசியில் யார் வின்னர் அப்படிங்கிறத சொல்லுவோம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா இவன் வந்து மேல்ஃபாய் இவன் பேர். இவன் வந்து கொஞ்சம் கெட்டெண்ணம் உள்ளவன். இவன் வந்து என் கூட சேர்ந்துட்டு இந்த மாதிரி சீப்பான ஆளுங்க கூடலாம் சேராத ராணை பார்த்து சொல்லுவான். யார் கூட சே சேரணுங்கிறத நீ வந்து எனக்கு சொல்லித்தர தேவையில்ல, உன் வேலையை பாரு அப்படின்ட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் அவங்க வந்து மெகனகல் வந்தோடனே எல்லாரும் கிளம்பிடுவாங்க. கிளம்பி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த அந்த அரசப்ப மாதிரி அந்த ஹாக்வர்ட்ஸுக்கு ஒரு இது இந்த ஹேட்டு தான் உங்களோட டீமை தீர்மானிக்கும் அப்படின்னு சொன்னோன்னே டம்பிள்டோர் எந்திரிச்சு இங்கே இருக்க கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுப்பாரு. மூணாவது மாடிக்கு யாரும் போகக்கூடாது, காட்டுக்குள்ளே யாரும் போகக்கூடாது அப்படின்னு வந்து கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிக்கிட்டு இருப்பார், கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருப்பாரு. அந்த ஹேட்டை மண்டையில் மாட்ட போவாங்க. ஃபஸ்ட்டே வந்து ஹெர்மைனியை கூப்பிட்டுருவாங்க. ஹெர்மைனி ஒரு மாதிரி முணங்கிக்கிட்டே போவான். அப்போ ரான் உடனே சொல்லுவான், பைத்தியம் நினைங்க தானா வளருது அப்படின்னு சொல்லிட்டு இவன் அவ்வளோ போது லைட்டாக கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருப்பான். கிண்டல் அடிக்கும்போது ஒரு ஒருத்தரையாக அதுக்கடுத்து கூப்பிட்டு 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 ஒரு ஒரு டீமாக சொல்லுவாங்க. இவன் அந்த மேல்ஃபை அந்த கெட்டன உள்ளவனையும் பார்த்து ஸ்லிதரின் அப்படின்ட்டுருவாங்க. உடனே ரான் சொல்லுவான், அந்த குரூப்பில் கெட்டெண்ணம் உள்ளவங்களை மட்டும் தான் சேர்ப்பாங்க அப்படிங்கிற சொல்லுவான். அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தரையாக டீம் இப்படி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அதுக்கடுத்து லாஸ்ட்டாக வந்து இவன் ஹாரி வந்து ஒருத்தரை பார்ப்பான். அவரை பார்த்தோன்னே இவனுக்கு தலைமுடி வலிக்க ஆரம்பிக்கும். அவர் ஒரு மாதிரி முழிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பார்த்துட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராணை கூப்பிடுவாங்க. ராணு வந்து கிரிஃபண்டோர்னோட சந்தோஷமாயிருவான். சந்தோஷமான கடைசி ஹாரி பாட்டர் அப்படின்னா எல்லாரும் சைலண்ட் ஆகி அவனே பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட நல்ல குணம் இருக்குது, உங்ககிட்ட கெட்ட எண்ணம் கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு சொல்லி இவனோட நல்ல குணத்தெல்லாம் ஒரு அந்த ஹேட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து இவன் ஸ்லிதரின் வேணாம் ஸ்லிதரின் வேணாம் அப்படின்னு இருப்பான். கடைசியில் கிரிஃபண்டோரே கொடுத்துருவாங்க. எல்லாரும் கை தட்டிட்டு அவர் டம்பிள்டோர் வந்து அவனை பார்த்து ஒரு சேஸ் அப்படின்ட்டு இது பண்ணுவார். எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னா அவர் மேஜிக் போடுவார். அந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சாப்பாடு எல்லாம் பிரிஞ்சு மேய்ஞ்சிக்கிட்டு இருப்பாங்க, நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. ரான்லாம் வெளுத்துக்கிட்டு இருப்பான். எல்லாரும் ஃபுட்டை வெளுத்து கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ஹாரிக்கு வந்து அவர் மேலே ஒரு டவுட்டாகவே இருக்கும். அவரே லைட்டாக அப்படி பார்த்துட்டே இருப்பான். சாப்பிடுன்னு சொல்லி சீனியர் சொல்லுவார். அவனும் சாப்பிட ஆரம்பிச்சிடுவான். சாப்பிட ஆரம்பிச்சோம் பார்த்தீங்கன்னா ஆவிங்க எல்லாரும் இந்த ஹாக்வர்ட்ஸ் ஸ்கூலில் வந்து ஆவிங்க எல்லாமே பேசுங்க அப்படிங்கும்போது பேர் பேர் தலையில்லா நிக்லஸ் அப்படிம்பாங்க. எதை தலை இல்லையா, எதை வச்சு உங்களுக்கு தலை இல்லை அப்படின்னு ஹெர்மைனி கேட்கும்போது அவர் தலையை கழட்டி காமிச்சிட்டு போவார்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவங்க ரூமுக்கு போய்கிட்டு இருப்பாங்க. போய்கிட்டு இருக்கும்போது ஒரு படிக்கட்டு மாதிரி போவாங்க. அந்த படிக்கட்டு பார்த்தீங்கன்னா டேரக்ஷன் அப்படி தன் தானாக நவண்டுக்கிட்டு இருக்கும், அப்படி அதுவாகவே நவண்டுக்கிட்டு இருக்கும். அதை பார்த்து இவங்க ஆச்சரியப்பட்டு பெயிண்டிங்லாம் அங்கே பேசிக்கிட்டு இருக்கோம் அவங்ககிட்ட. அதையும் பார்த்துட்டு அப்படியே போவாங்க. அப்புறம் பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவர் பாஸ்வேர்டு சொன்னோன்னே அந்த பெயிண்டிங் வந்து உடனே திறந்துரும். திறந்ததுக்கப்புறம் பாய்ஸ் உங்கள் ரூம் வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது, கேர்ள்ஸ் உங்கள் ரூம் ரைட் சைடில் இருக்குது அப்படின்னு சொல்லி சீனியர் சொல்லுவார். இவன் அப்புறம் உள்ளே போயிடுவான். உள்ளே போயிட்டு எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. இவன் மட்டும் உட்காந்து தனியாக உட்காந்து ஏதோ யோசிச்சுக்கிட்டு ஏதோ அந்த ஆந்தையை வச்சு இப்படி தடவிக்கிட்டு யோசிச்சுட்டு அப்படியே உட்காந்து அப்படி இருப்பான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விடிஞ்சிரும். விடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா கிளாஸுக்கு இவங்க எங்கேயோ தேடி போய் ராங்காக போயிட்டாங்க. போனோன்னே ஹெர்மாயினி ஒரு மாதிரி முழிப்பா, இவங்க இடம் மாதிரி போயிட்டோம், நல்ல வேளை கிளாஸ் டீச்சர் இல்லை அப்படின்னா அவங்க பூனையாக இருந்து அடுத்து மாறிட்டு வருவாங்க. மாறிட்டு இனிமேல் இப்படி வந்தீங்கன்னா உங்களை மேப்பாவோ டைமாவோ மாற்றிடுவேன் அப்படிம்பாங்க. அடுத்து இவர் தான் ஸ்னைப், இவரோட கிளாஸ். அந்த ஹாரி ஏதோ ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு முறைச்சிக்கிட்டே இருந்தார்ல, அவரோட கிளாஸ் இது. அது வந்தோடனே ஹாரி வந்து அவர் பேசுகிறத கேட்டுக்கிட்டே ஏதோ எழுதிக்கிட்டே இருக்கான். அதை எழுதுறத அவர் பார்த்தோன்னே நீ ஒன்று அறிவாளி நினச்சிக்கிட்டு இருக்கல, ஏதோ எழுதிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இவர் ஒரு ஒரு கொஸ்டினாக கேட்பார். அவனுக்கு எதுக்குமே தெரியல தெரியல அப்படிமா. ஹெர்மைனி கையை கையை நம்ம படிப்பாளி கையை கையை தூக்குவா. ஆனால் அவர் வந்து ஹாரிட்ட ஒரு ஒன்றா கேட்டுக்கிட்டு இருப்பார். ஹாரி ஒன்றுமே தெரில தெரிலன்மா. அதுக்கப்புறம் அவனை பார்த்து அப்படியே முறைச்சிக்கிட்டே இருப்பார். முறைச்சிட்டு அப்படி போயிடுவார். அதுக்கப்புறம் இவன் வந்து ஏதோ ஒரு தண்ணியை வந்து ஜூஸ் ஆகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணிட்டு இருப்பான். மூஞ்சி கருகிரும். கருகினோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கிஃப்ட் வந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் இவன் பேர் பார்த்தீங்கன்னா லாங் பாட்டம். இவனுக்கு ஏதோ ஒரு பால் மாதிரி ஏதோ ஒரு கிஃப்ட் வந்திருக்கும். அதை பார்த்து எங்கள் வீட்டில் தான் எனக்கு அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு வச்சிருப்பான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எழுநூற்றி பதிமூணு ஃபஸ்ட்டு அந்த ஹேக்ரேட் வந்து ஒரு இடத்துல ஏதோ ஒரு சீக்ரெட் அப்படின்னு சொல்லி குலமன்கிட்ட பேசினார் பார்த்தீங்களா.
அங்கே ஏதோ திருட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லி இவங்க பார்த்தோன்னா எல்லாரும் அப்படி ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அடுத்த நாள் அந்த தொடப்பத்துக்கு அந்த இந்த இது அடுத்த கிளாஸுக்கு போயிடுவாங்க. அடுத்து வந்தீங்கன்னா அப் அப்படின்னா ஹாரிக்கு முதல்ல அப் ஆயிரும். ஹெர்மாயினி முழிப்பா, ஐயோ நம்ம தான் படிப்பாளி ஆச்சு, எப்படி ஹாரிக்கு அப்பாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் முழிச்சுக்கிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க பொறுமையாக அப்படி போங்க, அப்படி இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒருத்தன் தப்பாக பண்ணிடுவான். தப்பாக பண்ணோன்னே அவன் மேலே போய் ஒரு மாதிரி அடிச்சு கீழே வந்து பொந்துன்னு விழுந்துருவான். அதுக்கப்புறம் இவனை வந்து நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போயிட்டு திருப்பி வர்ற வரைக்கும் இங்கே யாரும் யார் எதுலேயும் போகக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. போனோன்னு பார்த்தீங்கன்னா அவனோட பொருள் அந்த பால் கிடச்சது பார்த்தீங்களா, அதை வந்து இவன் மேல்ஃபாய் இந்த கெட்ட நூலமே நானே வச்சுக்க போகிறேன் அப்படின்ட்டு மேலே ஏறி பறந்து இவன் போயிடுவான். ஹாரி உனக்கு ஒழுங்காக பறக்க தெரியாது அப்படின்னா ஹாரி உடனே அவனை போய் பிடிக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போயிடுவான். போயிட்டு அவன் வந்து இவனை வச்சு இது பண்ணிட்டு இருப்பான். ஆனால் இவன் செமையாக ஃபஸ்ட் டைம் போ பறக்கிற மாதிரியே தெரியாமல் செமையாக பறந்து போய் அந்த பால் எடுத்துட்டு கொண்டு போயிடுவான் திருப்பி. இதை பார்த்த மெக்கானிக்கல் பார்த்தீங்கன்னா ஹாரி பாட்டரை கூட்டு போய் ஒரு இடத்துக்கு கூட்டு போவா. இவங்க பனிஷ் பண்ண போகிறாங்கன்னு நினச்சி இவனும் போவான். பார்த்தா ஒருத்தனை கூட்டு வந்துட்டு உங்கள் டீமுக்கு ஏற்ற சீக்கர் இவன் தான் அப்படின்னோடனே, ஏ உன்னை சீக்கிரம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தராக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் அந்த தலையில நிக்லஸ் எல்லாருமே இதை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. பேசிக்கிட்டு இவங்க இப்போ எப்படி போய்கிட்டு இருக்கும்போது எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னா ஹெர்மாயினி கூட்டி போய் உங்கள் அப்பா ஒரு சீக்கர் அப்படின்னு சொல்லி கூட்டி போய் காணிப்பா. காணிச்சோன்னே இவனுக்கு சந்தோஷமாயிரும். சந்தோஷமானோன்னா அவங்க படியேறி திருப்பி போகும்போது பார்த்தீங்கன்னா படி வேறு டைரக்ஷன் போயிடும். போனோன்னா இவங்க ஏதோ கதவை திறந்து ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறாங்க. இடத்துக்கு போனோன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இருட்டாக ஏதோ இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வாட்ச்மேன் இருப்பார்ல, பூனை வந்து இதை பார்த்துருது. பார்த்தோன்னா இவங்க எல்லாரும் அப்படி ஒரு இடத்துக்குள்ளே போய் கதவை பூட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி உள்ளே இருந்தோன்னு பார்த்தீங்கன்னா அந்த கதவுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா மூணு தலை கொண்ட ஒரு நாய் பெருசாக இருக்குது. அதை பார்த்து மிரண்டுட்டாங்க. மிரண்டு மறுபடியும் கதவை அடைச்சிட்டு ஓடுறாங்க. ஓடிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ரூமுக்கு அவங்க எப்படியோ தப்பிச்சு போயிடுறாங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா ஹெர்மானி சொல்கிறா, உங்க கூட இருந்தேன்னா நானும் மாட்டிக்கிடுவேன், நான் முதல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ரான் உடனே ஆனாலும் அவளுக்கு தலைகணம் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இங்கே பார்த்தீங்கன்னா ஹாரிக்கு வந்து இவர் வந்து இந்த கேம் எப்படி ப்ளே பண்ணுங்க சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த சைடு மூணு ரிங்கு, அந்த சைடு மூணு ரிங்கு. அப்புறம் அந்த கோலுக்கு ஒரு ஒரு கோலுக்கும் ஒரு ஒரு பாயிண்ட்டு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி ஹாரி கேட்கும்போது அந்த சீக்கருக்கான வேலை வந்து அந்த குட்டி பாலை பிடிக்கிறது தான். அந்த பால் ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். இந்த பாலை பிடிச்சினா நூற்றம்பது பாயிண்ட்டு நம்ம டீம் ஜெயிச்சிரும். அந்த ஒரு ஒரு ரிங்கு போடுறதுக்கும் ஒரு பாயிண்ட் தான். அந்த பாலை பிடிச்சினா நூற்றம்பது பாயிண்ட் அப்படின்னு சொல்லி சீனியர் வந்து நம்ம ஹாரிக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவன் ஹாரி பார்த்துட்டு அந்த அந்த பறக்க விட்றான், செம்ம ஸ்பீடாக போயிடுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இவரோட கிளாஸு, இவரோட கிளாஸில் பார்த்தீங்கன்னா அந்த இறக பறக்க வைக்கிறதுக்காண்டி அவர் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அங்கே வந்து ரான் வந்து தப்பாக டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கான். இப்படி தப்பாக போட்டோம்னா அவன் மூஞ்சியே கறிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஹெர்மாயினி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதே இடத்துல நீ போட்டு பார்க்கலாம் அப்படின்னா ஹெர்மாயினி அழகா போட்டுறா, அது வந்து செமையாக பறந்துருது அப்படின்னா ஹெர்மாயினிக்கு நல்ல பேர். எங்கே ஒருத்தன் டப்பு டப்புன்னு அடிச்சிட்டு இருக்கான், அதே மாதிரி மூஞ்சி கறிக்கிறது. கறிக்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஹெர்மாயினிக்கு ரொம்ப தான் திமிரு அப்படின்னு பேசணும்னா அவர் இடி இடிச்சிட்டு அழுதுகிட்டே போயிடுறான் அந்த இடத்த விட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சாப்பிட போயிடுறாங்க. சாப்பிட போனோன்னா ஹெர்மாயினியை மட்டும் காணோம். ஹெர்மாயினி எங்கே அப்படின்னு சொல்லி ஹாரி கேட்கும்போது அவள் வந்து டாய்லெட்டில் அழுதுட்டு உட்காந்துருக்கா அப்படின்னோடனே இந்த ஃபர்ஸ்ட் பார்த்தோம் தெரியுமா, நம்ம கூரியில் ஒருத்தர் தலப்பாக்கட்டி, அவர் வந்து ஓடி வந்து இப்போ ஸ்கூலுக்குள்ளே பூதம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கத்தி சொல்லிக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் பயந்து ஓடுறாங்க. டம்பிள் டோர் மட்டும் எந்திரிச்சு சைலன்ஸ் அப்படின்னு எல்லாரும் சைலண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்னைப் மட்டும் எங்கேயோ தனியாக போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஹெர்மாயினிக்கு இந்த விஷயம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஹெர்மாயினியை பார்க்க போகிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த பூதமும் அந்த இது உள்ளே போய்கிட்டு இருக்கு. உள்ளே போனோன்னா இந்த ஹெர்மாயினி பார்த்து பயந்து போயிடணும்னா அது எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குது. அதுக்கப்புறம் ஹெர்மாயினி எப்படியா காப்பாற்றணும் அப்படின்ட்டு இதை தூக்கி எல்லாமே கொண்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு கையில் ஒரு கம்பி மாதிரி கையில் வச்சிருக்கு, அதை மூக்கிலே சொருகி விட்டுறான் அவன். சொருகி விட்டோன்னா அது ஒரு மாதிரி திணறிக்கிட்டு இருக்கு. திணறினோன்னா ரான் தான் மந்திரம் போடணும். நான் எப்படியா கரெக்டாக அந்த மந்திரத்தை இப்போ கரெக்டாக போட்டுறான், அது பறந்துருது அந்த கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சண்டை போட்டுட்டு எப்படியோ அதை ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்சோன்னா பார்த்தீங்கன்னா மெக்னகல் வந்து அங்கேருந்து வந்துடுறாங்க. மெக்னகல் வந்துட்டு இதை யார் பண்ணீங்க, நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டுக்கப்புறம் இதை நான் தான் பண்ணேன், இவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹெர்மாயினி சொல்லிடுறா. ஹெர்மாயினி சொன்னோன்னே
மெகனக்கல் உடனே உனக்கு அஞ்சு பாயிண்ட் மைனஸ், நீங்கள் வந்து தேவையில்லாமல் பண்ணது அப்படின்னா உடனே ஜூனியர்ஸ் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு பூதத்து கூட சண்டை போட்டு ஜெயிச்சிருக்கீங்க, அதனால் உங்களுக்கு அஞ்சு பாயிண்ட் கொடுக்குறேன் அப்படின்னோடனே உடனே எனக்கு இதான் தோணுச்சு, பருத்தி மூட்டை பேசாமல் குடோன்லேயே இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஸ்னைப் வந்து நல்ல காரியம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி நொண்டி நொண்டி நடக்காரு. நீ பார்த்தியா அவர் நொண்டி நொண்டி நடக்காரு அப்படின்னோடனே நம்ம எல்லாரும் ஒரு டேரெக்ஷனில் ஓடி போனோம்னா அவர் மட்டும் இன்னொரு டேரெக்ஷனில் போனார், அவர் அந்த நாய் எதையோ பாதுகாக்கு அதை தான் அவர் ஆட்டை போட பார்க்காரு அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்க அதே டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆந்தை வந்து அந்த தொடப்பத்தை போட்டு போகுது. அதான் அந்த புது மாடல் தொட தொடப்பம், ஃபஸ்ட்டு ஹாரி பார்த்தானே அந்த தொடப்பம், அதை வந்து மெகனகல் தான் கிஃப்ட் பண்ணாங்க. அவங்க பார்த்துட்டு ஒரு ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த கேமில் வந்து அடிபட்டிருக்கா உங்களுக்கு அப்படின்னோன்னா, ஆமாம் எனக்கு பட்டிருக்கு, எனக்கு ஒரு க மண்டையில் அடிபட்டு ஆறு மாதம் கோமால இருந்தேன் அப்படின்னா ஹாரி ஒரு மாதிரி பார்த்து முழிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த கேம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த கேம் விளாடுறது வந்து கிரிஃபன்டோரும் ஸ்லிதரினும் விளாடுறாங்க. ரெண்டு பேருக்குமே ஆகாது, அவங்க தான் விளாடுறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இப்போ நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கேம் ஸ்டார்ட் ஆயிருது. அந்த சீக்கருக்கான வேலை அந்த பாலை மட்டும் தான் பிடிக்கணும், மற்றவங்க எல்லாரும் கோல் போடுவாங்க. எங்கள் சீக்கர் வந்து அந்த குட்டி பாலை மட்டும் தான் பிடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிரிஃபன்டோர் வந்து ரெண்டு கோல் போட்டுடுறாங்க. ரெண்டு கோல் போட்டோன்னே ஜாலியாகிடுறாங்க. ஜாலியானோடனே அதுக்கப்புறம் ஸ்லிதரின் வந்து இந்த கோவத்தில் வந்து அடித்து ஒரு ஃபவுல் அட்டாக் மாதிரி பண்ணி ஒரு கோல் போட்டுறாங்க. இதை பார்த்த ஹாரி வந்து ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சி அந்த குட்டி பாலை பிடிக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பான். ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா இவர் அந்த ஸ்னைப் இருப்பார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஹாரிக்கு எதிராக மந்திரம் போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி இங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த வந்து ஹெர்மானி வந்து சொல்கிறா, ஹாரிக்கு எதிராக அவர் மந்திரம் போடுறாரு, நான் போய் அவரை தடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹெர்மானி வந்து கிட்ட போயிட்டு தீ வச்சு தீயை மூட்டி விட்டுறதா. அதில் தீயை மூட்டி விட்டோன்னா பார்த்தீங்கன்னா இவன் வந்து ஹாரி வந்து ஒரு மாதிரி கரெக்டான மாதிரி தெரியுது. அவர் தீயை மூட்டி விட்டோன்னா இவன் வந்து பின்னாடி விழுந்துடுறான். அந்த பின்னாடி இருக்க தலப்பா கட்டி அவரும் பின்னாடி போய் விழுந்துருந்தாரு. விழுந்தோடனே இவன் வந்து பந்தை பிடிக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். எப்படியோ கஷ்டப்பட்டு ஏறி அதுக்கப்புறம் அவனுக்கு அந்த மந்திரம் வேலை செய்யல, கஷ்டப்பட்டு ஏறி அதுக்கப்புறம் அவன் பாலை பிடிக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மேலே இருந்து ஹாரி பார்த்தீங்கன்னா கீழே வரைக்கும் இப்போ ஒரு இது சர்க் மாதிரி அடிச்சு அந்த பாலை பிடிக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் கூடயும் அவனும் துரத்தி வந்துக்கிட்டு இருக்கான். வந்துக்கிட்டு இருக்கவன பார்த்தீங்கன்னா அந்த கீழே போய் உள்ள போகிறோன்னு தெரிஞ்சவொடனே அவன் என்ன பண்ணுறான், தள்ளி போயிட்டான். ஹாரி வந்து ஒரு கட்டை அடிச்சு அப்படி பிடிச்சி கையில் பந்து பிடிக்கலாம்னு பார்த்தா பொத்துன்னு கீழே வந்துடுறான். கீழே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஐயோ கையை பிடிக்கலையே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவன் மு வாயில் முழுங்கிடுறான். அதுக்கப்புறம் நூற்றம்பது பாயிண்ட்ஸ் வந்து கிரிஃபண்டோர் கொடுத்து கிரிஃபண்டோர் வந்து அந்த கேமை வின் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த மூணு பேரும் பார்த்தீங்கன்னா ஹேக்ரெட்டை போய் சொல்கிறாங்க, ஸ்னைப் தான் இவனுக்கு ஏதாவது மந்திரம் போட்டு இவனை தோக்கடிக்க பார்த்தாரு அப்படின்னோடனே அவர் இந்த ஹாக்வார்ட்ஸ் ஸ்கூலோட ப்ரொஃபஸர் அவரே அவங்களுக்கு மந்திரம் போட போறார் அப்படின்னா அவர் நல்லவராக இருந்தால் அவர் ஏன் மூணுத்துல நாய் இருக்க இடத்துக்கு போகிறார், யார் ஃப்ளஃபியை சொல்கிறீங்களா அப்படின்னு ஹேக்ரெட் கேட்காரு. நான் தான் அதை கொண்டு வந்து வச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. த பசங்களாக தேவையில்லாத விஷயத்தை பற்றி நீங்கள் தலையிடாதீங்க, அதை பற்றி நிக்லோஸ் ஃப்ளேமலும் டம்பிள் டோர் தான் அதை பற்றி வருத்தப்படணும், நிக்லோஸ் ஃப்ளேமல் அப்படின்ட்டு இவங்க பார்த்துட்டு ஐயோ தேவையில்லாமல் உளறிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ஹேக்ரெட் சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிறாரு. இவங்க நிக்லோஸ் ஃப்ளேமல் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு ஓடிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் வருது. கிறிஸ்மஸ்க்கு அவங்கவுங்க அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. ஹாரியும் ரானும் வந்து அவங்க வீட்டுக்கு போகல. ஹெர்மானி வந்து நீங்கள் வீட்டுக்கு போகல அப்படின்னா இல்லை நாங்கள் போகல அப்படின்னா செஸ் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்ப மூர்க்கத்தனமாக இருக்குது. என்ன இந்த செஸ் இவ்வளோ மூர்க்கத்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஹெர்மானி கேட்கும்போது மந்திரவாதிகளோட செஸ் அப்படின்னு சொல்லி ரான் சொல்கிறான். அதுக்கப்புறம் நான் வரதுக்குள்ள உருப்படியாக அந்த நிக்லோஸ் ஃப்ளேமல் யாருனா கண்டுபிடிச்சி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹெர்மானி சொல்லிட்டு போயிருந்தா.
உடனே நான் சொல்கிறேன், என்ன திடீர்னு இவளே நம்ம வழிக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏன்னா ஹெர்மாயினி இந்த தடை செய்யப்பட்ட இடத்துல போய் தேடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பா. அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ்க்கு எல்லாரும் கிஃப்ட் வந்திருக்கு. ரான் வந்து உனக்கு கூட ஒரு கிஃப்ட் வந்திருக்கு அப்படிங்கிறான். அவன் சந்தோஷப்பட்டு உடனே போய் பார்க்குறான். என்ன கிஃப்ட்னு பார்த்தீங்கன்னா அவன் மேலே போத்தி பார்க்குறான், அதில் வந்து அட்ரஸ் போடலை. அவங்க அப்பா சாகிறதுக்கு முன்னாடி எனக்கு இருக்கு உங்ககிட்ட கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது சொல்லியிருக்கு. அந்த இதை போத்தி பார்த்தீங்கன்னா அது கண்ணுக்கு தெரியல, ஒரு மந்திர சால் மாதிரி ஒரு இது இருக்குது. அப்புறம் இதை போட்டு அந்த தடை செய்யப்பட்ட இடத்துக்கு வந்து இவங்க போய் பார்க்க போகிறாங்க. பா சாரி அவன் மட்டும் தான் போகிறான், ஹாரி மட்டும் தான் போகிறான். போய் பார்க்க போகிற அதே இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த புக்கை ஒன்று ஒன்றா எடுத்து பார்க்கான். ஒரு புக்கை எடுத்து பார்க்கான். அந்த புக்கு வந்து ஆன் சவுண்ட் விட்டோன்னே கீழே அந்த லேம்ப் மாதிரி ஒன்று வச்சிருக்கான். அதை கீழே போட்டுட்டு இவன் அந்த இடத்த விட்டு ஓடிடுறான். ஓடனோன்னா அந்த இடத்துல வாட்ச்மேன் வந்துடுறாரு. இவன் அந்த போர்வையை போத்தி எப்படியா தப்பிச்சு ஓடிடலாம்னு சொல்லிட்டு அந்த போர்வையை போத்தி பார்க்க அந்த வாட்ச்மேன் வந்து உள்ளே வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பும் அந்த குறியில் அந்த இவர் அது இப்போ ஒரு தலப்பா கட்டிப்பார் பார்த்தீங்களா, அந்த தலப்பா கட்டி ரெண்டு பேரும் இவன் ஸ்னைப் வந்து அவர் சட்டையை பிடிச்சி ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த ஹாரி வந்து என்னடா இவங்க சட்டையை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஸ்னைப்புக்கு வந்து இருக்க தெரியுற மாதிரி இந்த போர்வையை பிடிக்கிற மாதிரி போறாரு. ஆனால் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேர். அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள இந்த லேம்ப் வந்து சூடாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வாட்ச்மேன் சொன்னோன்னே ஸ்னைப் வந்து உள்ளே போய் தேட போகிற டயத்தில் வந்து ஹாரி வந்து அந்த இடத்த விட்டு வெளியே போயிடுறான். நேராக அந்த கண்ணா ஒரு கண்ணாடி கிட்ட போகிறான். அந்த கண்ணாடி கிட்ட போனோன்னா அவங்க அம்மா அப்பா தெரியுதாங்க. அவங்க அம்மா அப்பா தெரிஞ்சோன்னா ஐயோ நம்ம அம்மா அப்பா தெரியுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு புது ஃபீலாக இருக்குது. நான் சின்ன வயசுலேயே அவங்க இறந்துட்டாங்களா, அதனால புது ஃபீலாக இருக்குது. அது பக்கத்துலேயே போய் ரொம்ப நேரம் நின்று இப்படி பார்த்துட்டே இருக்கான். அப்புறம் ரான் வரான். ரான்ட்ட வந்து இங்கே பாரு எங்கள் அம்மா அப்பா தெரியுதாங்க, இதான் எங்கள் அம்மா இதான் எங்கள் அப்பா அப்படிங்கிறான். ரான் வந்து இங்கே வந்து நான் டிராஃபிக்கு டிராஃபிக் அப்போ ஜெயிக்கிற மாதிரி தெரியுது, அதான் என் கண்ணுக்கு தெரியுது அப்படின்னோடனே உனக்கு தெரியலையா அப்படின்னோடனே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டம்பிள்டோர் வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. டம்பிள்டோர் அந்த இடத்துக்கு வந்து உன்ன மாதிரி அந்த இடத்துல நிறையா பேர் உட்காந்து நான் பார்த்துருக்கேன் ஹாரி, இதில் உட்காந்து உன் வாழ்க்கையை வேஸ்ட் ஆக்கிறாத, இந்த கண்ணாடி வந்து நடக்க போகிறத கா காணிக்கும், அதே மாதிரி ஆசைகளை காணிக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயத்தை காணிக்கும், இந்த கண்ணாடி முன்னாடி உட்காந்து வாழ்க்கையை தொலைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி டம்பிள்டோர் சொன்ன உடனே இவன் அப்படியே புரிஞ்சுக்கிட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு போயிடுறான். அடுத்து ஹெர்மானி வந்து இது எப்படி நான் பார்க்க மறந்தேன், நிக்கோலஸ் ஃப்ளேமல் அவர் தான் அந்த ஃபிலாசபர் ஸ்டோனை வந்து உருவாக்குனாரு. அவர் இப்போ தான் அவரோட அறுநூறு வயசுக்கான பிறந்தநாளை கொண்டாடி இருக்காரு. அறுநூறு வயசு அப்படின்னோடனே அந்த ஸ்டோன் இருந்தால் ஆயுளை வந்து நீடிக்கும், அதே மாதிரி சாக விடாமல் பார்த்துக்கணும். அந்த மாதிரி ஹெர்மானி பேசிக்கிட்டு இருக்கும்போது இவங்க வந்து கணிச்சிடறாங்க, அந்த நாய் வந்து இந்த ஸ்டோனை தான் பாதுகாக்கு, அதை தான் ஸ்னைப் இருக்க போகிறான்னு சொல்லி ஹாரி வந்து கணிச்சிடறான். அதுக்கப்புறம் இவன் ஹேக்ரிட் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு ஸ்னைப் தான் ஆட்டை போட பார்க்காரு, ஆனால் அவருக்கு கிடையாது, அதை வந்து வால்டமோட்டுக்கு ஆட்டை போட பார்க்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அதை பற்றி ஸ்னைப் தான் அது பாதுகாக்கிறதுல அவர் ஒருத்தர், அவரையும் ஆட்டையை போட போகிறான்னு சொல்லிட்டு நம்ம ஹேக்ரிட் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஹேக்ரிட் சொன்னதுக்கப்புறம் ஒரு முட்டையை காட்டுதாரு, டிராகன் முட்டை மாதிரி சந்தையில் ஒரு ஆள் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு அது கூட இவங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் தாடியில் வந்து அது இது கக்கிடுது, நெருப்பு கக்கிடுது. நெருப்பு கக்கணும்னா அவர் ஒரு மாதிரி திருதுன்னு முழுகி ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேல்ஃபாய் வந்து இவங்க வெளியே வந்ததை பார்த்துறான். பார்த்துட்டு போய் மெக்னக்கல்கிட்ட வந்து சொல்லி கொடுத்துட்றான். அவங்க வந்து இவனுக்கு உங்களுக்கு வந்து உங்களுக்கு ராத்திரி நேரத்தில் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம் உங்களுக்கு சொல்லிட்டு ஐம்பது பாயிண்ட் மைனஸ் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி மேல்ஃபாய் சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது உனக்கும் ஐம்பது பாயிண்ட் மைனஸ் பண்ணுறேன் அப்படின்னா எதுக்குன்னா நீ அவங்கள பார்க்க போறேன்னு சொல்லிட்டு வெளியே போனலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டும் கொடுத்துறாங்க. காட்டுக்குள்ளே வந்து ஹேக்ரிட் கூட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பனிஷ்மெண்ட்டும் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் சேர்ந்து அப்போ காட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கும்போது யூனிகானோட ரத்தத்தை வந்து ஹேக்ரிட் கீழே பார்த்துட்டு ஐயோ யூனிக் யூனிகானோட ரத்தம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் தனித்தனியாக பிரிஞ்சு போக சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஹாரி, மேல்ஃபாய், அதுக்கப்புறம் ஹேக்ரிடோட நாய் மூணு பேர் தனியாக பிரிஞ்சு போய்கிட்டு இருக்காங்க. போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பேய் மாதிரி ஒரு உருவம் வந்து அந்த யூனிகார்ன் ரத்தத்தை வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கு. குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் இவன் மால்ஃபாய் அவங்க ரெண்டு பேரும் ஓடிடுறாங்க. ஓடின உடனே இவன் ஹாரி மட்டும் நின்று இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவனை அட்டாக் பண்ணுற மாதிரி வருது. அந்த நேரத்தில் வந்து குதிரை மனுஷன் மாதிரி ஒருத்தர் வந்து ஹாரியை வந்து காப்பாற்றி விட்றாரு. காப்பாற்றிட்டு எப்படி இருக்கீங்க ஹாரி, நீங்கள் இங்கே இருக்கிறது ரொம்பவே ஆபத்து, இங்கே இருக்கிற எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும், உடனே இங்கே இடத்த விட்டு போயிருங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஒரு என்னை கொல்ல வந்தது அந்த யூனிகான் ரத்தத்தை குடிச்சது யார் அப்படின்னோடனே யூனிகான் ரத்தம் வந்து ஒரு மனுஷனை சாகும் தருவாயில் இருக்க கூட காப்பாற்றிடும் ஹாரி, அதே மாதிரி சாக விடாமல் பார்த்துக்கிடும், அதை அந்த ரத்தத்தை குடிக்கிறது அப்புறம் உடனே ஹாரி கெஸ் பண்ணிடுவான். அப்போ அது வால்டமோட்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணிடுவான். ஆமாம் ஹாரி அப்படின்னு சொல்லிட்டு
அதுக்கப்புறம் ஹேக்ரிட் அந்த இடத்துக்கு வந்துடுறான். வந்தோன்னே அவங்க எல்லாம் இடத்த விட்டு போயிடறாங்க. அதுக்கப்புறம் ஹாரி புலம்பிக்கிட்டு இருக்கான், ஸ்னைப் தான் வால்டமோட்காண்டி அதை எடுக்க பார்த்துட்டு இருக்கா அப்படின்னோடனே வால்டமோட் மட்டும் திரும்பி வந்தாலும் நான் கொன்னுடுவேன் ஹாரி அப்படின்றான்னு சொல்கிறான். ஹெர்மைன் உடனே பயப்படாதீங்க, நமக்கு டபுள் டோர் சப்போர்ட் பண்ணுறான்னு சொல்கிறான். அடுத்த நாள் எல்லாரும் அப்படி போய் மூணு பேர் போய்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு தழும்பு ரொம்ப வலிக்குது. என்ன ஹாரி என்னாச்சு அப்படின்னா, எனக்கு ஏதோ சரியாகவே படலை, எனக்கு ஏதோ தப்பாக படுற மாதிரி இருக்கு, என் தழும்பு வேறு வலிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா ஹேக்ரிட்டை பார்த்துறான். ஹேக்ரிட்டை பார்த்தோன்னே நான் எப்படி இந்த விஷயத்தை மறந்தேன், ஹேக்ரிட் ஒரு ஓட்டவாயி, அவன்கிட்ட ஒருத்தன் முட்டையை டிராகன் முட்டையை கொடுத்துருக்கான், அதுக்கு முன்னாடி காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹேக்ரிட்டை போய் கேட்டோன்னா ஹேக்ரிட் வந்து உங்களுக்கு அந்த முட்டையை யார் கொடுத்தா அப்படின்னோடனே அது பாரில் வச்சு ஒருத்தர் கொடுத்தாரு, அவர் மூஞ்சி சரியாக தெரில அப்படின்னோடனே அவர் அவர் வந்து பெட் அனிமல்ஸை பற்றி என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார், ஃப்ளஃபியை பற்றி கேட்டார் அப்படின்னா ஆமாம் ஃப்ளஃபியை பற்றி கேட்டார், நான் கூட மெலடி மியூசிக் போட்டால் அது தூங்கிருன்னு சொன்னேன், ஐயோ இவன் ஒரு லூசு போய் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் ஓடுறாங்க. ஓடி அப்புறம் மெக்னகல்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அந்த மந்திரங்களுக்கு ஆபத்து, அதை யாரோ திருட பார்க்காங்க அப்படின்னோடனே அதெல்லாம் நீங்கள் இதை பற்றி கவலைப்பட அவசியம் இல்லை, அது கரெக்டாக இப்போ சேஃபாக தான் இருக்குது அப்படின்னோடனே உடனே ஸ்னைப் வந்துடுறாரு. ஸ்னைப் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி கூடி கூடி பேசுனீங்கன்னா ஏதோ தப்பு பண்ண போறீங்கன்னு நினைப்பாங்க அப்படி ஸ்னைப் கோவமாக சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்மால் சும்மா இருப்பாங்களா, அந்த அந்த இடத்துக்கு போயிடும் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லாங் பாட்டம் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிடுறீங்க, கிரிஃபண்டோருக்கு மைனஸ் ஆகுது பாயிண்ட்ஸ் உங்களால் அப்படின்ட்டு அவன் சாடா வாங்க சண்டைக்கு அப்படின்னோடனே இவன் ஹெர்மைனி ஒக்கீல சிப்பாரன்னு அவனுக்கு ஒரு மந்திரத்தை போட்டு அவனை ஃப்ரீஸ் ஆக்கிறா. ரான் உடனே இப்படிங்க அவனோட நிறுத்திக்கமா என்கிட்டலாம் அந்த மந்திரத்தை போட்டுறாத அப்படிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கதவை திறந்து போகிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த நாய் தூங்கிட்டு இருக்கு. மெலடி மியூசிக் யாரோ ஒரு ஏற்கனவே ஒரு போட்டு உள்ளே போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இதை திறந்து சரி உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நாய் முழிச்சிருச்சு. இவங்க அதை பார்த்து மிரண்டுட்டாங்க. மிரண்டுட்டு அப்புறம் உள்ளே குதிச்சிட்டாங்க. உள்ளே குதிச்சோன்னே அந்த ஒரு ஏதோ ஒரு வேறு மாதிரி பிடிச்சி இல்லை மூணு பேர்த்தையும் டைட்டாக பிடிச்சி அமுக்குது. அவங்க இவங்க மூணு பேருமே பயந்துறாங்க. பயந்துட்டு ஹெர்மானி நான் இதை பற்றி படிச்சிருக்கேன், அதெல்லாம் அசையாமல் இருங்க, உள்ளே போய் நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னோன்னா ஹெர்மானி அசையாமல் இருப்பா, ஹெர்மானி கீழே போயிடுவா. இவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க. அப்புறம் ஹாரியும் ஹாரி என்ன நம்பு அப்படின்னா ஹாரியும் அசையாமல் இருப்பான், கீழே வந்து நம்ம ரான் தான் லூசு போயிலாச்சா, அவனுக்கு வந்து அங்கே கத்திக்கிட்டு இருப்பான், காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னொன்னே இதுக்கு வந்து இதுங்களுக்கு வந்து சூரிய ஒளி பிடிக்கான ஒரு மந்திரத்தை போட்டு அவனையும் கீழே கொண்டு வந்துடுவான். கொண்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சாவியை ஒரு சாவியை கண்டுபிடிக்கிறதுக்காண்டி இவங்க போவாங்க. அந்த சா அந்த சாவி வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த தொடப்பக்கட்டையில் ஏறி உட்காந்து எப்படியும் அந்த சாவியை கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு இவங்க எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த சாவியை வந்து தே எடுத்து கண்டுபிடிச்சிருவாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு செஸ் போர்டு. அதுக்கப்புறம் இது என்னடா இவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தில் போகிறான் ராணு. கிட்டத்தில் போனோன்னு பார்த்தீங்கன்னா அந்த சோல்ஜர் வந்து போக விட மாட்டேங்கி. போட போனால் சரி நம்ம செஸ் லேண்டாக தான் போக முடியும் அப்படின்னு சொல்லி ரான் புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒரு இடத்துல போய் ஒரு ஒருத்தவங்க இருக்காங்க. இருந்தோன்னே ஃபஸ்ட்டு வந்து ரான் வந்து முன்னாடி சிப்பாய் முன்னாடி போ அப்படின்னோடனே அந்த சிப்பாய் வந்து முன்னாடி போகுது. உடனே ஹெர்மாயினி நீ இது இது ஒன்றும் நீங்கள் விளாண்ட மாதிரி ஒரு மந்திரவாதிங்க செஸ் இல்லையே அப்படின்னோடனே பார்த்தீங்கன்னா அந்த சிப்பாய் அடித்து நொறுக்கிருச்சுன்னு ஒரு சிப்பாய். கரெக்ட் ஹெர்மாயினி இது வந்து மந்திரவாதிங்க விளாடுற செஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் கன்ஃபார்ம் ஆகிறாங்க. கன்ஃபார்ம் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா
இப்போ வந்து குதிரையை நான் நவட்ட போகிறேன், அது வந்து என்ன அடிக்கும், நீ வந்து செக் வச்சிரு அப்படின்னு சொல்லி ஹாரியை பார்த்து ரான் சொல்லிடுறான். சொன்னோன்னே பார்த்தீங்கன்னா குதிரையை அடிச்சு நொறுக்குன்னா ரான் போய் அந்த சைடு போய் விழுந்துடுறான். விழுந்தோன்னே பார்த்தீங்கன்னா இவன் ஹெர்மைன் நவண்டு போகலான்னு பார்க்கா, இல்லை வேணாம் போவாத ஹெர்மைனி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே முதல்ல அந்த ஆட்டத்தை முடிக்கணும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த ஆட்டத்தை முடிக்காங்க. செக் வச்சோன்னே அந்த அந்த ராஜா வந்து அதை கீழே போட்டுருது, அந்த ஸ்வாடை கீழே போட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த கேம் முடிச்சதுக்கப்புறம் தான் போய் ராணை போய் காப்பாற்றுறாங்க. பார்த்துட்டோன்னே அவன் மயங்கி கிடக்கான். அதுக்கப்புறம் ஹெர்மாயிட்ட ஹாரி சொல்கிறான், நீ இவனை பார்த்துக்கோ, நான் வந்து உள்ளே போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, முடிஞ்சால் டம்பிள் டோர்ட்டையும் சொல்லிடு, டம்பிள் டோரையும் கூட்டு வர பாரு, நமக்கு உதவி தர்றதுக்கு அவரையும் கூட்டு வர பாரு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு ஹாரி வந்து உள்ளே போகிறான். உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து பயங்கர ஷாக்கு. பார்த்தா குறியில் அந்த தலப்பா கட்டி அவங்க இவ்வளோ நாள் நினச்சிக்கிட்டு இருக்கிறது வந்து ஸ்னைப்பை நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஸ்னைப் அவரை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருந்தார், ஸ்னைப்பை தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. பார்த்தா ஸ்னைப் இல்லையே அப்படின்னோன்னா, இல்லை ஸ்னைப்புக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது, அவன் ரொம்ப நல்லவன், அவன் தான் என்னை தடுத்துக்கிட்டு இருந்தான், நான் வந்து அன்னைக்கு வந்து நீ வந்து பறக்கும் தொடப்பத்தில் வந்து உனக்கு மந்திரம் போட்டது நான் தான், உன்னை காப்பாற்ற தான் ஸ்னைப் மந்திரம் போட்டான் அப்படின்னு சொல்லி இந்த தலப்பாக்கட்டி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு தெரிஞ்சது இது வரைக்கும் நடந்த எல்லா குழப்பத்துக்கும் காரணமே இவன் அந்த தலப்பாக்கட்டி தான் அப்படிங்கிறது, ஸ்னைப்புக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறது அதுக்கப்புறம் தான் ஹாரிக்கு தெரிஞ்சுது. நடந்த அந்த பூதம் வர வச்சது எல்லாமே இதான் இவன் தான் அப்படிங்கிறது, எல்லாமே இவன் தான் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த கண்ணாடி மாடி வந்து நில்லு அப்படின்னோடனே அந்த மந்திரக்கல் அந்த மந்திரக்கல் இவன் கையில் எடுக்கிற மாதிரி காட்டுது. ஆனால் இவன் வந்து அவன்கிட்ட சொல்லலை, அவன்கிட்ட வந்து நாங்கள் வந்து எங்கள் டீம் ஜெயிச்சிட்டோம், கப்போட நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பொய் சொல்கிறான். பொய் சொன்னால் உடனே வால்டமோட்டு வால்டமோட் வந்து இல்லை அவன் பொய் சொல்கிறான் அப்படின்னோடனே எனக்கு இணைய காணி அப்படின்னோன்னா வால்டமோட்டை திருப்பி அவன் வந்து தலப்பா அவுத்து காமிச்சோன்னா வால்டமோட் நிற்கிறான். எப்படி இருக்க ஹாரி, பாத்தியா உயிர் வாழறதுக்காண்டி என்னெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு, யூனிக்கான ரத்தம் என்னை வந்து எனக்கு உயிர் தான் கொடுக்குமே தவிர எனக்கு ஒரு உடல் தராது அப்படின்னு சொல்லி வால்டமோட் சொல்லிட்டு இருக்கும்போது ஹாரி தப்பிச்சு ஓட பார்க்குறான். தப்பிச்சு ஓட பார்த்தோன்னே இவன் வந்து சுற்றி தீயை மூட்டிட்டு இவன் சொல்கிறான், என்ன ஹாரி உங்கள் அம்மா அப்பா உனக்கு உயிரோட வேணுமா, நான் உங்களை உயிரோட கொண்டு வரேன் அப்படின்னோடனே ஹாரிக்கு வந்து லேசாக ஆசை வந்து கையில் கொடுக்குற மாதிரி போகிறான். இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட பார்க்குறான். ஓட பார்த்தோன்னே மறுபடியும் பார்த்தீங்கன்னா இவன் வந்து அவன் சங்கை பிடிச்சி நெரிக்கிறான். நெரிச்சோன்னே அவன் கையை லேசாக தொடுறான். பார்த்தீங்கன்னா கையை கருக ஆரம்பிச்சுட்டு என்னடா நம்ம கைப்பட்டு அவனுக்கு இப்படி ஆகுது அப்படின்ட்டு அடுத்து மூஞ்ச தொட்டு ஃபுல்லாகவே அவனை கருக்கிட்டான். கருக்கி தான் ஆக்கிட்டான். ஆகிட்டு சரி மந்திரங்கள் எடுத்துகிட்டு ஓடிடலான்னு பார்த்தா அவனோட உயிருக்கு பார்த்தீங்கன்னா உயிரை ஒரு அடி அடிச்சுட்டு அவன் அந்த சைடு போயிட்டு அந்த சைடு போயிருது. அவன் அப்படியே மயங்கி விழுந்துடுறான். அடுத்து பார்த்தீங்கன்னா கண்ணு முழிச்சிடலாம். கண்ணு முழிச்சோடனே டம்பிள்டோர் அந்த இடத்துல வந்து இதெல்லாம் உன் ஃப்ரெண்ட்ஸ் உனக்காக கொடுத்தது ஹாரி அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வால்டமோட்டை நானா செத்துட்டானா அப்படின்னா அவன் சாவல ஹாரி, அவன் மறுபடியும் திரும்பி வருவான் அப்படின்னு சொல்லி அவர் டம்பிள்டோர் வந்து அவன்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த கல் எப்படி என் பாக்கெட்டில் வந்துச்சு அப்படின்னோடனே நீ வந்து அந்த கல்லை காப்பாற்றணும்னு நினச்ச ஹாரி, அதனால தான் அந்த கல் வந்து உன்னோட பாக்கெட்டுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் என் கை போட்டோன்னா அவன் மூஞ்சி ஏன் கருகிருச்சு அப்படின்னோடனே அதுக்கு காரணம் உன்னோட அம்மா தான் ஹாரி, அவங்களோட பாசத்தை உனக்கு கொடுத்துருக்காங்க, அவங்களே கொடுத்து உன்னை காப்பாற்றிருக்காங்க ஹாரி, அதனால தான் நீ அவனை தொட்டோன்னே அவன் மூஞ்சி கருகிச்சு, உங்கள் அம்மா எப்போவுமே உங்க கூட தான் இருக்காங்க ஹாரி அப்படின்னு சொல்லி டம்பிள்டோர் சொன்னோன்னே உடனே ஹாரி சந்தோஷமாயிடுறான். சந்தோஷமானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் சேர்ந்துடுறான். அதுக்கப்புறம் வருஷத்தோட எண்டு வந்துடுது, யார் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லி அது சொல்ல போகிற நாள் அது. அன்னைக்கு வந்து கிரிஃபுண்டோர் பார்த்தீங்கன்னா நாலாவது இடம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எல்லாருமே சரியான சோகம், என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சோகத்தில் இருக்கும்போது அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தவங்களுக்கு ஸ்பெஷல் பாயிண்ட்ஸ் அவங்களோட திறமையை பொறுத்து அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறேன்னு சொல்லி டம்பிள்டோர் சொன்னோன்னே ஹெர்மானி கிரேஞ்சர் அவங்களோட அறிவை வந்து வேறு யாருக்குமே இல்லை, அவங்க அறிவை பார்த்தா எனக்கே பொறாமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி டம்பிள்டோர் சொல்லி அவங்களுக்கு ஐம்பது பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரான் வீஸ்லி, அவர் அளவுக்கு செஸ் விளையாடுறது இந்த ஹாக்வர்ட்ஸில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி ரானுக்கு ஐம்பது பாயிண்ட் கொடுத்துட்றாங்க. அடுத்து ஹாரி பாட்டர், அவரோட தைரியத்தையும் வீரத்தையும் பாராட்டுறதுக்கு வார்த்தைகளே இல்லை. நம்ம ஹாக்வர்ட்ஸ்காண்டி தனியாளாக நின்று போராடி இருக்காரு, அவருக்கு அறுபது பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னே உடனே ஹெர்மைனி பாரு ஸ்லிதரின் நம்மளும் ஒரே பாயிண்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. கடைசியாக பொதுநலத்துக்காக தன்னோட டீமே எதிர்த்து நின்ன, நம்ம பண்ணுற தப்புனால நம்ம டீமுக்கு பாயிண்ட்ஸ் குறையும் அப்படின்னு சொல்லி பொதுநலத்துக்காக எதிர்த்து நின்ன லாங் பாட்டம் அவருக்கு பத்து பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம கிரிஃபிண்டோர் தாங்க வின்னு, எல்லாரும் செம ஹாப்பி. கடைசி எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புறாங்க. கிளம்புனா ஹேக்ரேட் வந்து எங்கே என்ன பார்க்காம பெரிய நினச்சேன் ஹாரி அப்படின்னு சொன்னோன்னா ஒரு டைரியை கொடுக்காங்க. அந்த டைரியில் வந்து அவங்க அப்பா அம்மா இருக்காங்க. Thanks Hagrid அப்படின்னு அழுதுட்டு ஹாரி சொல்லிட்டு நீ போ, நான் அந்த குண்டு போய் எதாவது செஞ்சாமல் சொல்லு, மறுபடியும் அவனை எதாவது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹேக்ரேட் சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனா. உனக்கும் வீட்டுக்கு போக விருப்பம் இல்லை அப்படின்னு ஹெர்மைனி சொல்கிறா. என் வீடு அது இல்லை, இதுதான் என் வீடு அப்படின்னு சொல்லி அதோட ஹாரி பாட்டர் பார்ட் ஒன் முடியுதுங்க. எந்த அளவுக்கு சுருக்கமாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே பார்ட் ஒன் கமெண்ட்.